தமிழ்நாட்டுக்கு வந்து ஷாப்பிங் பண்ணுறது அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் கோல்டு ஷாப்பிங், saree shopping அப்படின்னா சொல்லவே வேணாம். இன்னைக்கு தூத்துக்குடியில் வேலவன் ஹைப்பர்னு ஒரு மால் இருக்குது, அங்கே தான் ஷாப்பிங் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து கேரளா ஹாரம் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேட்சாக நெக்லஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பிச்சி பூ டைப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நெக்லஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். அது போக சுடிதாருக்கு எதுக்காவது போடுற மாதிரி சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு நெக்லஸ் பார்க்கலாம் சொல்லி ரெண்டு நெக்லஸ் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் saree பார்க்கலான்னு வந்தாச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் ஜூன் ஃபைவ் வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வருது, saree எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தேன். சாஃப்ட் சில்க் டைப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த டைப் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து ஒரு மூணு செலக்ட் பண்ணி அதை ட்ரையல் பார்த்தேன். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஒரு மெரூன் கலரில் கிரே கலர் பார்டர் இந்த saree, அப்புறம் வந்து மஸ்டர்ட் எல்லோவில் ப்ளூ கலர் பார்டர் இந்த saree, அப்புறம் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் கிரே கலர் பார்டர். இந்த மூணு saree தான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒன்று செலக்ட் பண்ணேன். என்ன நெக்லஸ் செலக்ட் பண்ணேன், என்ன saree select பண்ணேன் அப்படிங்கிறத இன்னொரு நாள் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதோட லாங் வீடியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணிட்டேன். யாருக்கும் வேணும் அப்படின்னா அதோட லிங்க் கீழே டேக் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். பாய்.